ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சேனல் சுதா சைவ சமையலில் கருப்பட்டி டீ எப்படி போடுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து டவுட் கேட்டிருந்தாரு. நீங்கள் வந்து அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கருப்பட்டி தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சு அது பாயில் ஆகும்போது டீ தூளை போட்டு அந்த டீ டிகாஷன் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ப பாலே வந்து காய்ச்சி வச்சேன். அதெல்லாம் ஒன்றா கலந்து நான் வந்து டீ கருப்பட்டி டீ ரெடி பண்ணினேன். அந்த மாதிரி தான் வந்து பண்ணணுமா? கருப்பட்டி வந்து தண்ணியிலே வந்து ஆரம்பத்திலே சேர்க்கணுமா, அல்லது டீ காபி நார்மலாக டீ காபி வந்து போட்டுட்டு லாஸ்ட்டில் தானே அந்த சுகரு நாட்டு வெல்லம்லாம் சேர்ப்போம், அந்த மாதிரி கருப்பட்டி சேர்க்கணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. அது கண்டிப்பாக தாராளமாக லாஸ்ட்டில் வந்து கருப்பட்டியை வந்து சேர்த்துக்கலாம். அந்த மெத்தட்லையும் பண்ணலாம், நான் பண்ண மெத்தடு ரெண்டுமே வந்து சரிதான். ஸோ எப்படி வேணாலும் வந்து பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொருத்தங்க இன்னொரு ஃப்ரெண்டு வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து க அந்த டீ ஆர் காஃபி டிகாஷனில் வந்து இந்த பால் கொதிக்கிற பாலை ஊற்றினா பால் தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பால் அந்த டிகாஷன் அதுக்கப்புறம் கருப்பட்டி சாறு எல்லாத்தையும் வந்து சேர்ந்து தான் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பட்டி சாறு வந்து ஹீட்டாகவே இருக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கணும். கூல் டவுன் பண்ணி தான் அதை ஊற்றணும். பால் வந்து பாயிலிங் ஹீட்டில் இருக்கலாம். நம்ம டிகாஷன் எடுத்துகிட்டு போகல டீயோ காப்பிக்கோ அதுவும் வந்து சூடாக இருக்கலாம். பட் அதே நேரத்தில் அந்த கருப்பட்டி எசன்ஸ் வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கருப்பட்டி எசன்ஸ் வந்து ஆவி பறக்கிற சூடில் இருக்கவே கூடாது. ரொம்ப கம்மியான சூடு ஆர் கிட்டத்தட்ட ஒரு சில் ஸ்டேட்டில் வந்து இருக்கணும். சேர்த்து எல்லாத்தையும் வந்து ஒன்றா ஆட் பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு போகாமல் நல்ல அருமையான வந்து கருப்பட்டி காஃபி ஆர் டீ வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து முக்கியமான அந்த பாயிண்ட் நம்ம நோட் பண்ண வேண்டியது, அந்த கருப்பட்டி சாறு எடுக்கும்போது அது கூல் டவுன் பண்ணி ஊற்றணும். அல்லது இதுக்கு பதில் வந்து நம்ம சுகரு நாட்டு வெல்லம் மாதிரி கருப்பட்டி தூளே வந்து சேர்த்துக்கலாம். அந்த டிகாஷன் பால் எல்லாம் சூடாக இருக்கலாம், அது கூட நீங்கள் கருப்பட்டி தூளை வந்து சேர்த்து டைரெக்டாக வந்து கன்சியூம் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி நீங்கள் எசன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை கொஞ்சம் கூல் டவுன் பண்ணி ஊற்றுனீங்க தான் ஊற்றுனா தான் நல்லது, பால் திரையாமல் வந்து இருக்கும். ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்த டவுட்டையெல்லாம் நான் அந்த வீடியோ மூலமாக கிளாரிஃபை பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து நம்புகிறேங்க. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா subscribe to my channel friends.